எங்கள் இளைய பெருமாள், எம்பெருமானே எங்கள் இளைய பெருமாள், எதிராஜர் என போற்றும் ராமானுஜா, எதிராஜர் என போற்றும் ராமானுஜா. காந்திமதி பெற்றெடுத்த வைணவ தலைவா, காந்திமதி பெற்றெடுத்த வைணவ தலைவா, நாளூரானும் முக்தி பெற வாய்ப்பளித்தவா, அந்த நாளூரானும் முக்தி பெற வாய்ப்பளித்தவா. எம்பெருமானி எங்கள் இளைய பெருமாள், எதிராஜர் என போற்றும் ராமானுஜா. திருக்கச்சி நம்பிகளின் பக்தி கண்டு நீயே, திருக்கச்சி நம்பிகளின் பக்தி கண்டு நீயே, உன் திருமாளிகை எழுந்தருளி அமுதுண்ண செய்தாய், உன் திருமாளிகை எழுந்தருளி அமுதுண்ண செய்தாய். திருநாராயணபுரத்து செல்ல பிள்ளை சாமியை, திருநாராயணபுரத்து செல்ல பிள்ளை சாமியை, திருக்குளத்து அடிகளோடு திருக்கோவில் சேர்த்தாய், திருக்குளத்து அடிகளோடு திருக்கோவில் சேர்த்தாய். எம்பெருமானே எங்கள் இளைய பெருமாள், எதிராஜர் என போற்றும் ராமானுஜா.
எதிராஜர் என போற்றும் ராமானுஜா.
உடையவர் என போற்றும் ராமானுஜா, உடையவர் என போற்றும் ராமானுஜா, நீ ஓம் நமோ நாராயணா என்றுரைத்தாயே, நீ ஓம் நமோ நாராயணா என்றுரைத்தாயே. ஓரான் வழி மந்திரத்தை உலகறிய செய்தாய், ஓரான் வழி மந்திரத்தை உலகறிய செய்தாய். கோஷ்டியூரின் கோபுரத்தை பெருமைபட செய்தாய், திரு கோஷ்டியூரின் கோபுரத்தை பெருமைபட செய்தாய். எம்பெருமானே எங்கள் இளைய பெருமாள், எதிராஜர் என போற்றும் ராமானுஜா. காந்திமதி பெற்றெடுத்த வைணவ தலைவா, நாளூரானும் முக்தி பெற வாய்ப்பளித்தவா. எம்பெருமானே எங்கள் இளைய பெருமாள், எதிராஜர் என போற்றும் ராமானுஜா, ராமானுஜா, ராமானுஜா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் ஆண்டாள் திருவடிகளே சரணம். உடையவர் திருவடிகளே சரணம்.